ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். அண்ட் நம்ம இன்னைக்கான nifty அனாலிசிஸ்க்குள்ள ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நேத்திக்கான வீடியோஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலையில் நம்மளோட telegram குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம், ஸோ அது எப்படி ஒர்க் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிளான்ஸ் பார்த்துக்கலாம். ஸோ இன்னைக்கு காலையில் நம்மளோட telegram குரூப்பில் நான் வந்துட்டு நேற்று சொல்லியிருந்த அதே குரூஷியல் பாயிண்ட் தான் சொல்லியிருப்பேன், which is almost twenty one thousand five hundred and seventy. So exactly இந்த ரீஜன் சம்வேர் பிட்வீன் நீங்கள் சொல்லியிருப்பேன். ஸோ இதுக்கு கீழே மார்க்கெட்ஸ் உங்களுக்கு சஸ்டெயின் பண்ணிச்சுன்னா நீங்கள் வந்துட்டு புட் ஆப்ஷன் சைடில் போகலாம், ஆர்எல்ஸ் இதுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணுறப்ப நம்ம கால் ஆப்ஷன் சைடில் போகலாம்னு சொல்லியிருப்பேன். பட் மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டவுன் சைடு மூணே சொல்லலாம், நல்லன்னு சொல்ல முடியாது, ஒரு சின்ன டவுன் சைடு மூணு சொல்லலாம். எக்ஸாக்ட்லி பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லியிருந்த பாயிண்ட்டுக்கு கீழே வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி பாயிண்ட்ஸ் வரைக்கும் மொமெண்டம் கொடுத்துருந்தாங்க. அகைன் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஷூட் அப் அண்ட் அதுக்கப்புறம் நல்ல ஒரு அப்பர் சைடு மொமெண்டம் அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ நான் இன்னைக்கு பர்சனலாக இந்த ரீஜன் கிட்ட சம்வேர் ஒரு ரிவர்சல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி எதிர்பார்த்தேன். பட் ஸ்டில் மார்க்கெட்ஸ் இந்த பாயிண்ட்ஸ் கிட்ட திரும்பலை. ஸோ அகைன் மார்க்கெட்ஸ் அங்கேருந்து ஃபர்தராக மேலே போன காரணத்தினால எனக்கு வந்துட்டு பெருசாக இன்னைக்கான மார்க்கெட்ஸ் என்ட்ரி கிடைக்கல. Because நான் இந்த என்ட்ரியை கம்ப்ளீட்லி மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லலாம். ஸோ நான் வெளியில் போயிட்டேன், இந்த என்ட்ரியை மிஸ் பண்ணிட்டேன். ஸோ சம்வேர் அரௌண்ட் இந்த பாயிண்ட் ரிவர்சல் நடக்கும்னு எதிர்பார்த்தேன். அந்த ரிவர்சலும் நடக்காத காரணத்தினால நான் இன்னைக்கான மார்க்கெட்டில் ஓவராலாக என்ட்ரி எனக்கு எனக்கு இல்லை. ஓகே ஃபைன். இப்போ நம்ம வந்துட்டு ஃபர்தராக நாளைக்கான மார்க்கெட் nifty எப்படி மொமெண்டம் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற டாப்பிக்கில் மூவ் பண்ணிடலாம். அண்ட் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நம்மளோட அனாலிசிஸ் ஓரளவுக்கு கரெக்டாக ஒர்க் ஆகிருச்சுன்னு சொல்லலாம். நாளைக்கு nifty எப்படி இருக்கும் அப்படிங்கிறது டாப்பிக்கில் மூவ் பண்ணிடலாம். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட் நமக்கு வந்துட்டு ஒரு traditional support and resistance point. And அது மட்டும் இல்லாமல் இந்த பாயிண்ட்ஸில் சில ஆர்டர் பேரிங்ஸும் இருக்குது. அண்ட் இந்த ரீஜனில் ஒரு ஆர்டர் பிளாக்கும் இருக்குது. ஸோ எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ஸ் இப்போ அந்த ரீஜனுக்கு மேலே சஸ்டைன் பண்ணாலும் கூட ஸ்டில் ஒரு கிளியர் பிரேக் அவுட்டுங்கிறது இன்னும் நடக்கலைன்னு சொல்லலாம். Because end of the மார்க்கெட்ஸில் லாஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் மேலே க்ளோஸ் ஆகியிருக்காங்களே தவிர ஒரு கிளியரான பிரேக் அவுட் வந்து நடக்கல. ஸ்டில் டே டைம் ஃப்ரேமில் க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா நான் இல்லைன்னு சொல்ல, பட் இன்னும் கிளியரான பிரேக் அவுட் நடக்கல. அண்ட் அட் the same டைமில் நமக்கு இந்த ஹை டு இந்த லோ எக்ஸாக்டாக இந்த இம்பல்ஸ் மூவ்க்கு நம்ம வந்துட்டு ஃபிபோனாச்சி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட்ஸ் இப்போதைக்கு இந்த ஜோன்ஸ் தான் நம்மளுடைய ரிவர்சல் பாயிண்ட்டாக இருக்கும். ஸோ இப்போதைக்கு மார்க்கெட்டில் இந்த region and at the same டைமில் ஸ்டில் இந்த ஓவரால் ஹைலேருந்து நம்ம எடுத்து பார்த்தோம்னா இந்த ஓவரால் ஹைலேருந்து எடுத்து பார்த்தோம்னா மேபி ஆல்மோஸ்ட் அரௌண்ட் இங்கேருந்து இந்த ரீஜன் சம்வேர் பிட்வீன் இந்த ரீஜனில். ஸோ இந்த பாயிண்ட் கிட்ட மார்க்கெட்ஸ் ரொம்ப குரூஷியலான பாயிண்ட்டாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. சம்வேர் பிட்வீன் இந்த ரீஜன் கிட்ட மார்க்கெட்ஸ் திருப்பி கீழே இறங்குறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி பார்க்குறேன். ஸோ இந்த பாயிண்ட்ல நமக்கு இப்போதைக்கு குரூஷியல் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது எதுவும் பெருசாக கிடையாது. ஸோ அதனால் நாளைக்கான மார்க்கெட்டில் அண்ட் நெக்ஸ்ட் வீக்குக்கான மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் சம்வேர் பிட்வீன் இந்த ரீஜனுக்குள்ள மார்க்கெட்ஸ் இருந்தாங்கன்னா, nifty சம்வேர் பிட்வீன் இந்த ஜோன்ஸ்குள்ளே இருந்தாங்கன்னா ட்ரேடை அவாய்ட் பண்ணுறது better. And at the same டைமில் மார்க்கெட்ஸில் இப்போதைக்கு இந்த பாயிண்ட்ல ஒரு கிளியரான இன்டர்னல் சப்ளை அண்ட் டிமாண்ட் இருக்குது. ஸோ எக்ஸாக்டாக இந்த பாயிண்ட்ல இந்த க்ரீன் கலர் கேண்டில். ஸோ அதனால் இந்த பாயிண்ட்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ இந்த ரெண்டு ரீஜனும் மேர்ஜ் ஆகுது இல்லைங்களா இந்த பாயிண்ட்ல. ஸோ இதோடைய கோஆர்டினேட்ஸையும் நான் மென்ஷன் பண்ணிடுறேன். ஸோ இதோடைய கோஆர்டினேட்ஸ் அப்படிங்கிறது twenty one thousand nine hundred and ஃபிஃப்டிலேருந்து twenty one thousand eight hundred and eighty five வரைக்கும் இருக்குது, which is almost ஒரு செவன்ட்டி பாயிண்ட் ஜோன்ஸ். இது கொஞ்சம் பெரிய ஜோன்ஸ் தான். ஸோ அதனால் கீழே இருக்கிறது கூட நம்ம டெலிட் பண்ணிட்டு இந்த ரீஜனை மார்க் பண்ணிக்கலாம். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் ஃபர்தராக மார்க்கெட் இந்த ரீஜனுக்குள்ளே வந்தாங்க அப்படின்னா இந்த பாயிண்ட்ல உங்களுக்கு வேறு ஏதாச்சும் கேரக்டர் சேஞ்சஸ் தெரிஞ்சிச்சு, இல்லை டவுன் சைடில் வரா மாதிரி திரும்பினாங்க அப்படின்னா we can expect some down side momentum up to this point. So இந்த ரீஜன் வரைக்கும் ஒரு டவுன் சைடு மொமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். மேபி இது நம்ம ஒரு சப்போர்ட்டாக எடுத்துட்டு மார்க்கெட் இந்த பாயிண்ட் ஒரு கேரக்டர் சேஞ்ச் கொடுத்து மேலே போனாங்கன்னா ஃபர்தராக மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் என்னோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்னன்னா நாளைக்கான மார்க்கெட்லையும் திருப்பி தொடர்ந்து மேலே போவாங்க அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்கல. ஸோ மார்க்கெட் ஸ்லைட்லி ஒரு அப் சைடு கொடுத்துட்டு மேபி இந்த பாயிண்ட்ல இல்லை ஒரு கேப் அப் கூட நடக்கலாம், என்ன வேணாலும் ஆகலாம். ஒரு கேப் அப் ஆகி மேபி இந்த பாயிண்ட் வந்துட்டு ஒரு கேரக்டர் சேஞ்ச் கொடுத்துட்டு ஃபர்தராக கீழே வந்து திருப்பி இந்த பாயிண்ட்ல ஒரு கேரக்டர் சேஞ்ச் கொடுத்துட்டு வேணா மேலே போகலாம். பட் ஃபர்தராக மேலே போகிறதுக்கான சான்சஸ் கொஞ்சம் கம்மி. பட் ஸ்டில் நான் தப்பாக கூட இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல. பட் ஓவராலாக பார்க்கும்போது என்னுடைய அனாலிசிஸ் என்னுடைய மண்டை இப்படி தான் சொல்லுது. ஸோ அதனால் உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நாளைக்கு என்னுடைய குரூஷியல் பாயிண்ட் இந்த சோன்ஸு. ஸோ இந்த சோன்ஸ்குள்ள ஒரு நான் எப்பவுமே ஒரு பாயிண்ட் தான் சொல்லுவேன், இதுதான் குரூஷியல் பாயிண்ட். இல்லை அந்த ஜோன்ஸோட ரேஞ்ச் ரொம்ப சின்னதாக இருக்கும். பட் நாளைக்கு இவ்வளோ பெருசு சொல்கிறேன் அப்படின்னா இந்த பாயிண்ட்ல பெருசாக எந்த ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்டும் கிடையாது. ஸோ அதனால் இவ்வளோ பெருசையும் நம்ம மார்க் பண்ணி தான் ஆகணும். ஸோ இதுதான் என்னுடைய overall analysis on tomorrow's market. So இதை தாண்டி பெருசாக நிஃப்டியை பற்றி பேசுறதுக்கு எதுவும் கிடையாதுன்னு நினைக்கிறேன். And then moving on to bank Nifty. So bank Nifty என்னமோ போட்டு வச்சிருக்கேன். ஸோ பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கான மார்க்கெட்டில் straight one side momentum and exactly நமக்கு nifty மாதிரியே நல்ல ஒரு ஒன் சைடு மொமெண்டமாக பார்க்க முடிஞ்சிச்சு. அண்ட் இப்போதைக்கு பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நமக்கு அப் டு டேட்டாக பார்க்குறப்ப இந்த பாயிண்ட் கிட்ட ஒரு பெரிய ட்ரெடிஷ்னல் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இந்த பாயிண்ட்ல ஒரு பெரிய ட்ரெடிஷ்னல் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. ஸோ எக்ஸாக்டாக மார்க்கெட் அந்த ரெசிஸ்டன்ஸ் பக்கத்தில் வந்துட்டு அங்கேருந்து திரும்பி இருக்காங்க. பட் nifty வந்துட்டு அந்த மாதிரி ஆகலை. ஸோ அந்த ட்ரெடிஷ்னல் ரெசிஸ்டன்ஸும் பிரேக் பண்ணி தான் நமக்கு க்ளோசிங் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு பார்க்கும்போது இந்த பாயிண்ட் ஒரு குரூஷியலான ரெசிஸ்டன்ஸ் பாயிண்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஆப்வியஸ்லி இருக்கும். ஸோ அதனால் இதோடைய கோஆர்டினேட்ஸ் தான் நான் நாளைக்கான மார்க்கெட்டில் குரூஷியல் பாயிண்டாக கொடுக்க போகிறேன். Which is almost forty six thousand hundred and seventy one to forty six thousand eighteen வரைக்கும் இருக்குது. Which is ஒரு நூறு பாயிண்ட் ஜோன்ஸ், நூற்றி ஐம்பது பாயிண்ட் ஜோன்ஸ். ஸோ அந்த ஜோன்ஸுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணாங்கன்னா நீங்கள் காலில் போகலாம், இல்லை இதுக்கு கீழே சஸ்டெயின் பண்ணுறப்ப நம்ம புட் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ இதுதான் என்னுடைய ஓவரால் அனாலிசிஸாக இருக்கும் both Nifty and bank நிஃப்டிக்கு. அண்ட் டேட்டாஸை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு நமக்கு எஃப்ஐடிஐ டேட்டா பாசிட்டிவாக தான் வந்திருக்காங்க. அண்ட் டேட்டையும் ஒரு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன், பதினொன்று பன்னெண்டு பதிமூணு சாரி சாரி இன்னைக்கான டேட்டா இன்னும் ரிலீஸ் ஆகலை. ஸோ ஃபோர்டீன்த்துக்கான டேட்டா இன்னும் ரிலீஸ் ஆகலைன்னு நினைக்கிறேன். வெயிட் மினிட், யா ஃபோர்டீனுக்கான டேட்டா இன்னும் ரிலீஸ் ஆகலை, நான் தான் மாற்றி பார்த்துட்டேன். ஸோ ஃபோர்டீனுக்கான டேட்டா இன்னும் ரிலீஸ் ஆகலை. ஸோ ஃபோர்டீனுக்கான டேட்டா ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நான் மேபி நம்மளோட telegram குரூப்பில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு எஃப்ஐடிஐ டேட்டா ரிலீஸ் ஆகலை. பட் நேத்திக்கான மார்க்கெட்டில் நமக்கு வந்துட்டு பாசிட்டிவாக இருந்திருக்காங்க. அதுதான் ரிசல்ட் வந்துட்டு இன்னைக்கான மார்க்கெட்டில் மேலே போனதுக்கான காரணம். பட் இன்னைக்கான மார்க்கெட்டில் இன்னும் டேட்டா ரிலீஸ் ஆகலை. ரிலீஸ் ஆச்சுன்னா நான் டெஃபினட்டாக telegram குரூப்பில் போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ ஹோப்ஃபுல்லி இவ்வளோ தான் இந்த வீடியோ. ஸோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make sure like this video and also share this video with your friends. உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். And this is Karan signing from Master Trades.